கள்ளக்குறிச்சியில் போலீசாரின் அதிரடி ஆய்வில் அரசின் தடையை மீறி மதுபானம் விற்பனை செய்த 2 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து மது பாட்டில்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு சட்டசபை தேர்தலை சந்திப்பது குறித்து பாஜகவில் பேச்சு துவங்கியுள்ளது. இதில் அதிக இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவில் இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் வாய்ப்பு தரப்படும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் எதிர்பாராத விதமாக முக்கிய பதவியில் உள்ளோர், சீனியர்கள், பிரபலங்கள், கட்சியில் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களையே முழுக்க முழுக்க களமிறக்கினர். மாநில தலைவர் annamalai யே தான் வேட்பாளராக்கப்படுவோம் என எதிர்பார்க்கவில்லை. தமிழக சட்டசபை கூட்டம் அடுத்த மாதம் இறுதியில் நடக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் 2024-25 ஆண்டிற்கான பட்ஜெட் பிப்ரவரி 19ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. பட்ஜெட் மீதான விவாதம் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. அதன்பின் நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக துறை வாரியான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடத்தப்படாமல் சட்டசபை ஒத்திவைக்கப்பட்டது. ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின் மத்தியில் ஆட்சி அமைக்கும் கட்சி சார்பில் பிரதமர், அமைச்சர்கள் பதவியேற்கும் நிகழ்வு நடக்கும். எனவே ஜூன் மாத இறுதியில் சட்டசபை கூட்டத்தொடரை நடத்த தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் போக்சோ நீதிமன்றத்தில் 600 பக்க குற்றப்பத்திரிகையை போலீசார் தாக்கல் செய்துள்ளனர். உச்சநீதிமன்ற வழக்குரைஞர் சங்க நிர்வாகிகள் குழுவில் மகளிருக்கு 1/3 இடஒதுக்கீடு வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தின் வெப்பநிலை இயல்பை விட 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் எனவும் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மே 5ஆம் தேதி வரை வெப்ப அலை வீசும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்தது. இதன்படி மதுரை மாவட்டத்தின் வெப்பநிலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மே மாதம் அதிகபட்ச வெப்பநிலையாக நேற்று 107.6 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்கின்றனர். இருப்பினும் அத்தியாவசிய பணிகளுக்காக வெயில் நேரத்தில் வெளியில் செல்வோர் பெரும் அவதிக்கு உள்ளாகின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 வயது குழந்தையின் நுரையீரலில் சிக்கியிருந்த LED பல்பினை நுட்பமான சிகிச்சை மூலம் சென்னை போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை மருத்துவர்கள் அகற்றியுள்ளனர். அறுவை சிகிச்சையின்றி எந்தவிதமான எதிர்விளைவுகளும் இல்லாமல் பல்பு அகற்றப்பட்டதால் சிகிச்சை நிறைவடைந்த ஓரிரு நாட்களில் அந்த குழந்தை வீடு திரும்பியதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வாகன புகை பரிசோதனை மையங்களில் வரும் 6ஆம் தேதி முதல் புதிய தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாகனங்களின் மூலம் வெளியிடப்படும் புகை அளவு அதிகரிப்பதை கட்டுக்குள் வைக்க மாநிலம் முழுவதும் 534 வாகன புகை பரிசோதனை நிலையங்கள் இயங்கி வருகின்றன. இந்த மையங்கள் தொடர்பான புகார்கள் வந்ததை அடுத்து கடந்த மாதம் 13ஆம் தேதி மாநிலம் முழுவதும் வாகன புகை பரிசோதனை மையங்கள் திடீர் தணிக்கை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தகிக்கும் வெப்பத்தை தணிப்பதில் முக்கிய பங்காற்றும் எலுமிச்சை விலை ஒரு கிலோவுக்கு 100 ரூபாயை தாண்டியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நடிகர் கமல்ஹாசன் மீது tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் இயக்குனர் லிங்குசாமியின் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. உத்தம வில்லன் படத்தால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு ஈடாக ஏற்கனவே கூறியபடி 30 கோடி ரூபாயில் மீண்டும் ஒரு படத்தை செய்து தருவதாக கமல்ஹாசன் தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் உத்தரவாத கடிதம் அளித்துள்ளார். தயாரிப்பாளர் சங்கம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு கமல்ஹாசனிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் அளித்த உத்தரவாதப்படி எங்களுக்கு விருப்பமான கதையில் நடித்து தயாரித்து தருவதற்கு கால்ஷீட் பெற்றுத் தருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நடிகர் கமல்ஹாசன் உத்தரவாத கடிதம் அளித்து 9 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையிலும் இதுவரை தங்களுக்கு விருப்பமான கதையில் தயாரித்து நடித்து கொடுக்கவில்லை. இது தொடர்பாக தயாரிப்பாளர் சங்கம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 15,000 ஹெக்டேர் பரப்பு கொண்ட மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 53 அடியாக குறைந்ததால் அணையின் சுற்றுவட்டார பகுதி விவசாயிகள் அணைக்குள் உழவு பணி மேற்கொண்டுள்ளனர். இணையவழி சூதாட்ட நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு பொதுமக்கள் தகவல் அளிக்கலாம் என்று தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மும்பை புகர் ரயிலில் தனது கைபேசியை பறித்துச் செல்ல முயன்ற கும்பலுடன் ஏற்பட்ட மோதலில் காவலர் விஷ ஊசி செலுத்தி கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் மத சுதந்திர மீறல்கள் நடைபெறுவதாக சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் வெளியிட்ட அறிக்கைக்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிள் தயாரிப்பு நிறுவனமான ராயல் என்ஃபீல்டு கடந்த ஏப்ரல் மாதத்தில் 12% மொத்த விற்பனை வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசா முதலமைச்சரின் கனவுகள் நனவாக உழைப்பதால் தன்னை பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இலக்கு வைக்கின்றன என்று ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கிற்கு நெருக்கமானவரான முன்னாள் IAS அதிகாரி VK Pandian தெரிவித்துள்ளார்.